இன்னைக்கு நிறைய பேர் தனியாக சந்தோஷமா இருக்காங்க. ஆனா குடும்பமா சேர்ந்து ஒரு சந்தோஷப்படுற ஒரு அனுபவத்தினுடைய இருதயத்தை கர்த்தர் நமக்கு தரணும். ஒரு விசாலமுள்ள இருதயத்தை கர்த்தர் நமக்கு தரணும். சவுல் ராஜா தாவீதை வந்து யுத்தத்துக்கு அனுப்பும்போது கர்த்தர் உன்னோடு இருக்கிறாருன்னு அனுப்பி விட்டாரு. அவரை முதல் முறை சந்திக்கும் போது கோலியாத்தோட சண்டை போட போற இந்த வாலிப பையனை பார்த்துட்டு பரிதாபப்பட்டு, அப்பா என்னுடைய தலைச்சீரா எடுத்துக்கோ, என்னுடைய மார்க்கவஸ்தை எடுத்துக்கோ, என் பட்டயத்தை எடுத்துக்கோன்னா கொடுக்க ரெடியா இருந்தாரு. ஆனா திரும்ப வரும்போது அவர் சந்தோஷமா இல்லை. ஏன்னு கேட்டா, அந்த ஸ்திரீகள் எல்லாம் ஒரு பாட்டு பாடினாங்களாம், சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம். அவ்வளவுதான். அவனுக்கு ரொம்ப கோபம் ஆயிருச்சு. அவனுக்கு he was not happy. அது என்ன, அவனை மேலே தூக்கிட்டாங்க, அவனை வந்து உயர்த்திட்டாங்க, அவனுக்கு புகழ் கொடுத்துட்டாங்க, அவனுக்கு மேன்மை கொடுத்துட்டாங்க, முக்கியத்துவம் கொடுத்துட்டாங்க, அவ்வளவுதான். அவனை காய்மகாரமாக பார்த்தான், அவனை விரோதத்தோடு பார்த்தான். இவனை கொன்று போடாம நான் நிற்க மாட்டேன்னு வாழ்நாளெல்லாம் அவன் பின்னால நாயை விரட்டுகிறது போல விரட்டி கொண்டே போனான். அவனுக்கு சந்தோஷம் வரல. தாவீதுடைய வெற்றிகளை பார்த்து அவனுக்கு சந்தோஷம் வரல. ஒருவேளை தாவீது தோத்து போய் வந்திருந்தா கூட இந்த சவுல் எப்படி இருந்திருப்பாருன்னா அவன் மேல பரிதாபப்பட்டிருப்பார் தொடர்ந்து. அப்ப சில பேர் எப்படி நினைக்கிறாங்கன்னா, நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து நம்ம சுற்றி இருக்கிற எல்லாருமே நம்ம பரிதாபத்திலே நம்ம நம்ம பரிதாபத்தில் தான் அவங்க தான் வாழணும், எப்பவுமே அவங்கெல்லாம் கஷ்டத்துல இருக்கணும், நம்ம அதை விசாரிச்சுக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறாங்க. சில பேருக்கு மற்றவருடைய வெற்றிகளை கே கண்டு அவங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது, சந்தோஷம் வரமாட்டேங்குது, அவங்க இதுலேயே ரொம்ப துக்கமாயிடுறாங்க. காயின் ஆபேல பாருங்க, கர்த்தர் காயினையும் அவன் கர்த்தர் ஆபேலையும் அவனுடைய காணிக்கையும் கர்த்தர் ஏற்றுக்கொண்டார்னு காயின் பார்த்த உடனே அவனுக்கு சந்தோஷம் இல்லை. எந்த மட்டும் நிராகரிச்சிட்டாரு, அவனை ஏற்றுக்கொண்டாரு, அவன் பலி ஏற்றுக்கொண்டாரு, அவ்வளவுதான். ரொம்ப கோபமாயிட்டான். உண்மையா சொல்றேன், நமக்குள்ள சந்தோஷம் திரும்ப வரணும்னு சொல்லும்போது கர்த்தர் ஒரு மகிழ்ச்சியை நமக்கு தரணும். என்ன தெரியுமா? மற்றவர்களுடைய சந்தோஷம், வெற்றி, மற்றவர்களுடைய ஜெயம், மற்றவர்களுடைய உயர்வு, மற்றவர்களுடைய மேன்மையை பார்த்து சந்தோஷப்படுற அளவுல கர்த்தர் நமக்குள்ள ஒரு இருதய மாற்றத்தை உண்டாக்கணும். அதுதான் உண்மையான சந்தோஷம் திரும்ப வர்றது. I am happy for you, I am happy to see you win, I am happy to see you go forward. நீ முன்னால போகிறத பார்த்து நான் சந்தோஷப்படுறேன்ப்பா. ஒரு முறை நான் ஒரு தேசத்துக்கு போயிருந்தேன். அங்க ஒரு மூத்த போதகரை நான் சந்தித்தேன். அவருக்கு ஒரு கணிசமான ஒரு ஆத்துமாக்கள் கூட்டம் இருந்தாங்க. இந்த கூட்டங்கள்லாம் முடித்து கடைசி நாள் நான் கிளம்புறதுக்கு முன்னால் கொஞ்சம் ஓய்வெடுக்க கொஞ்சம் நேரம் இருந்துச்சு. அப்போ அந்த பாஸ்டர் என்னோட வந்து கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க ஊழிய அனுபவங்கள்லாம் நான் கேட்டுட்டு இருந்தேன். அதெல்லாம் அவங்க ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு வார்த்தை அவங்க சொன்னாங்க, பாஸ்டர் இப்போ நாங்கள் இருக்கிற சர்ச்சு போல என் விசுவாசிகள் ஒரு மூணு மடங்கு என்கிட்ட இருந்தாங்க பாஸ்டர் அப்படின்னாரு. இப்போ அப்படியா, என்னாச்சு, ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சான்னு கேட்டேன். அவர் சொன்னார், பாஸ்டர் என் சர்ச்சில் இருந்து இந்த ரெண்டு மடங்கு கூட்டம் வந்து இந்த தேசமெல்லாம் போய் நிறைய சபைகளை ஸ்தாபிச்சுட்டாங்க பாஸ்டர், நிறைய சபைகளுக்கு அவங்க இன்றைக்கி போதகர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு. அப்படியா பாஸ்டர், நான் நினச்சேன் அவர் ரொம்ப வருத்தத்தில் இருக்கார். அவர் என்ன சொன்னார்னா, அதுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், அதுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்கிட்ட வளர்ந்த பசங்கள்லாம் இன்னைக்கு நல்ல நல்ல சபையெல்லாம் வச்சிருக்கானுங்க, அதை பார்க்கும்போதே எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு இல்லையா? அவங்க எல்லாம் கர்த்தரால பயன்படுத்தப்படுறாங்க, நிறைய ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்றாங்க பாஸ்டர். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அப்படி போய் பார்த்துட்டு வருவேன் நான் போய் எப்படி இருக்காங்கன்னு. என்ன ஒரு மகிழ்ச்சி அது. ஆனா இன்னொரு கூட்டம் சொல்லுது, என்கிட்ட இருந்தவன் உங்களுக்கு தெரியும் எப்படின்னு, என்னை விட வளர்ந்துட்டானே, என்னை விட நல்லா இருக்கானே, என்னை விட பெரியவனாயிட்டானே, அவ்வளவுதான், அலக்களிப்பாயிரும். ஒரு சந்தோஷம் நமக்கு திரும்ப வரணும். சந்தோஷப்படுகிறவர்களோடே அந்த சந்தோஷம் கர்த்தர் நமக்கு தரணுமா தரக்கூடாதா? எனக்கு அந்த மகிழ்ச்சியை தாங்கப்பா. இந்த மூத்த குமாரன் மாதிரி வெளியே நின்றுட்டு இருக்க கூடாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு இருதயத்தை எனக்கு தாங்க. நம்முடைய ரட்சகராக இயேசு கிறிஸ்துவை ஓசன்னா ஓசன்னான்னு எல்லாரும் பாடின உடனே இந்த சுற்றி இருந்த யூதர்களுக்கெல்லாம் ரொம்ப கோபமாயிருச்சு. எல்லாரையும் அடைச்சு வாய் அடைச்சு பேசாத, அப்படிலாம் பாடாத அப்படின்னு அமைதியாக்குனாங்க. ஜனங்களெல்லாம் அவன் பின்னாடி இயேசு பின்னாடி போன உடனே உலகமே அவர் பின்னாடி போயிடுச்சுன்னு சொல்லி கோவப்பட்டாங்களாம். எல்லாம் நம்மளை விட்டு போயிட்டானுங்க அப்படின்னு. ஆனால் நம்முடைய இயேசு எப்படி சந்தோஷப்பட்டாருன்னா, என்னை நீ விசுவாசிப்பாயானால் நான் செய்த கிரியைகளை மாத்திரம் இல்லை, என்னை விட பெரிய காரியங்களை நீ செய்வே அப்படின்னார். அவருக்குள்ள இருந்த சந்தோஷத்தை பாருங்களேன். தன்னை விட வளருவதும் பெருகுவதும் மற்றவர்களுடைய வெற்றியில் அவர் கொண்டாடினார் இல்லையா? அப்படி ஒரு இருதயத்தை எனக்கு தாங்க. நீங்க எத்தனை பேருங்க நம்ம வீடுகளில் நம்முடைய சொந்தங்கள் கூட பிறந்தவங்க, அவங்க கொஞ்சம் வளர்றாங்க, பெருகுறாங்க, அவங்க கொஞ்சம் புகழ் பெறுறாங்க, அவங்க கொஞ்சம் வெற்றி எடுக்கிறாங்கன்னு எவ்வளோ எரிச்சலாயிடுறாங்க. நல்லா இருக்கானே, நான் என்னன்னாலும் பண்ணாலும் ஒன்றும் வளர மாட்டேங்குது, அவன் தான் வளர்ந்துக்கிட்டே போகிறான். அவ்வளோ கஷ்டப்பட்டாலும் வீடு கட்ட முடியல, அவன் மட்டும் வீடு கட்டிக்கிட்டே இருக்கான். ரெண்டரை மாடி மூணு மாடி நாலு மாடி போயிட்டே இருக்கு. நான் இருக்கிறபடி இருக்கிறேன், வரவே மாட்டேன் அவன் டெடிகேஷன் கூப்பிட்டா இப்படின்னு இருக்காங்க சில பேர். அப்படி ஒரு வைராக்கியத்தில் இருக்காங்க. தங்களுடைய அறிமுகமானவர்கள் கொஞ்சம் வெற்றி எடுத்துட்டாங்க, மேலே வந்துட்டாங்கன்னு உடனே எவ்வளோ எரிச்சல் படுறவங்க இருக்காங்க, எவ்வளோ கோவப்படுறவங்க இருக்காங்க, காரணமே இல்லாம பகைக்கிறவங்களாம் இருக்காங்களே. ஆனால் ஒரு தேவனுடைய பிள்ளை யாருன்னு கேட்டால் சந்தோஷப்படுறவங்களோட என்ன செய்வான் சொல்லுங்க? அந்த ஒரு இருதயத்தை எனக்கு தாங்கப்பா, அந்த மாதிரி ஒரு இருதயத்தை எனக்குள்ள நீங்கள் தாங்க, இந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சி எங்களுக்கு தாங்க.
நேற்றுக்கு இரவு இந்த பைபிள் ஃபெஸ்ட்லாம் முடிச்சுட்டு வீட்டில் நாங்கள் இருக்கும்போது படுக்கிறதுக்கு முன்னாடி என் ஒய்ஃப் ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்னால் நம்பவே முடியல, நம்ம பிள்ளைங்க இந்த மாதிரிலாம் பேசுவாங்க, இப்படியெல்லாம் நடத்துவாங்க நான் நினச்சே பார்க்கல. அது பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சி, அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கு, ஒரு நிறைவா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நம்ம இருதயம் எப்படி இருக்கணும்னா, மற்றவருடைய வெற்றியை பார்த்து என்ன பண்ணணும்? சந்தோஷப்படணும். என் பிள்ளைகள் சத்தியத்திலே நடக்கிறார்கள் என்ற சந்தோஷத்தை பார்க்கிலும் வேறொரு சந்தோஷம் எனக்கு எவ்வளோ அருமை அது. அப்படி ஒரு இருதயத்தை எனக்கு நீங்க, Lord help me to rejoice in the victories of my people. அப்படி ஒரு சந்தோஷத்தை எனக்கு தாங்க. அந்த மாதிரி என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு துக்கம் வந்து என்னை நிறைச்சிருந்தா இன்னைக்கு எடுத்துருங்கப்பா. முதலாவது.